ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா லெவன்த்தில் வாழ்த்து பகுதியில் உள்ள இலக்கண குறிப்பு பார்க்க போகிறோம். முதல் பாடலில் பழச்சுவை ஆறாம் வேற்றுமை தொகை, ஆறமிர்து அருமை கூட்டல் அமிர்து பண்புத்தொகை, தரும் பொருளே செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு பெயரெச்சம், நீங்கா பூரணமாய் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம், காலமும் தேசமும் எண்ணும்மை, உயிர்த்திரள் ஆறாம் வேற்றுமை தொகை, சொலும் சொல்லும் என்பதன் இடைக்குறை விகாரம், விழுப்பொருளே உரிச்சொற்றொடர். அடுத்து ரெண்டாவது பாட்டு மொழி வாழ்த்தில் உள்ள இலக்கண குறிப்பு பார்க்கலாம். தொன்மக்கள் பண்புத்தொகை, உள்ளம் ஆகுபெயர், உரைகாலம் வினைத்தொகை, பழந்தமிழ் பண்புத்தொகை, ஐயைத்தாள் ஆறாம் வேற்றுமை தொகை, தாழ்தலை தாளை தலையால் இரண்டாம் வேற்றுமை தொகை, பனி பணிகுவாம் தன்மை பன்மை வினைமுற்று. மூணாவது பகுதியில் உள்ள பாரதியார் பாட்டில் உள்ள இலக்கண குறிப்பு பார்க்கலாம். நிறைந்தனை ஒன்றினை தீர்ந்தனை சார்ந்தனை வாய்ந்தனை பூண்டனை இவைகள் எல்லாமே முன்னிலை ஒருமை வினைமுற்றுகள். மறுவுசை அப்படின்னா வினைத்தொகை. பெருகும் இன்பம் அதாவது ஒரு நற்பயனை குறிக்கி அதுக்கு இலக்கண குறிப்பு என்னன்னா செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு பெயரெச்சம். பைன் நிறம் அப்படின்னா பண்புத்தொகை. Thank you friends.